வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். லெபனானின் மீதான தாக்குதலுக்கு பதிலடி, இஸ்ரேல் மீது பறந்த ராக்கெட்டுகள். இஸ்ரேல் தாக்குதலில் ஹிஸ்புல்லா முக்கிய தளபதி பலி. 2000க்கு மேற்பட்ட கைதிகளுக்கு பொது மன்னிப்பு அளிக்க கமேனி ஒப்புதல். எலான் மஸ்குக்கு 5 ஆண்டுகள் சிறை தண்டனை. உக்ரைன் போரில் உயிரிழந்த 70,000 ரஷ்ய வீரர்கள். லெபனானில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் பேஜர் கருவிகள் ஒரே நேரத்தில் வெடித்து சிதறின. இதில் 12 பேர் உயிரிழந்த நிலையில் 2800க்கும் அதிகமானோர் படுகாயமடைந்தனர். பாதுகாப்பு காரணங்களுக்காக ஹிஸ்புல்லா அமைப்பினர் செல்போன்களுக்கு பதிலாக பேஜர் கருவிகளை பயன்படுத்தி வந்த நிலையில் நாடு முழுவதிலும் பேஜர் கருவிகள் வெடித்து சிதறியது பரபரப்பை ஏற்படுத்தியது. அடுத்த நாளே லெபனானில் வாக்கிடாக்கி கருவிகள் ஒரே நேரத்தில் வெடித்து சிதறி 14 பேர் உயிரிழந்ததாகவும் 450க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்ததாகவும் அந்த நாட்டு சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது இஸ்ரேலின் சைபர் தாக்குதலாக இருக்கலாம் என சந்தேகிப்பதாகவும் இதற்கு தக்க பதிலடி கொடுப்போம் எனவும் ஹிஸ்புல்லா தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் இஸ்ரேலின் வடக்கு பகுதியில் இன்று ஹிஸ்புல்லா அமைப்பினர் ராக்கெட் வீசி தாக்குதல் நடத்தினர். சுமார் 140 ராக்கெட்டுகளை கொண்டு தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இஸ்ரேலின் விமானப்படை தளங்களை குறிவைத்து தாக்கியதாகவும் ஹிஸ்புல்லா தரப்பில் தெரிவிக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. லெபனானின் தலைநகர் பெய்ரூட்டில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பினரின் இடங்களில் இஸ்ரேல் நேற்று துல்லிய தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் முக்கிய தளபதி ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். பேஜர்களை வெடிக்க செய்ததற்கு பதிலடி தருவோம் என ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நசரல்லா அறிவித்திருந்தார். அதன்படி வடக்கு இஸ்ரேலில் உள்ள ராணுவ நிலைகள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் நேற்று 140 ராக்கெட் குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தினர். அதில் பலவற்றை வானிலேயே இடைமறித்து அழித்ததாக இஸ்ரேல் தெரிவித்தது. அதே சமயம் லெபனானின் தலைநகர் பெய்ரூட்டின் தெற்கு பகுதியில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் அதிகம் உள்ள இடங்களில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லா படையின் ராட்வான் பிரிவின் முக்கிய தளபதி இப்ராஹிம் அகில் உட்பட 8 பேர் கொல்லப்பட்டனர். ஹிஸ்புல்லா அமைப்பின் உயரடுக்கு ரத்வான் பிரிவு ஆலோசனை கூட்டத்தை நடத்தி கொண்டிருந்த போது அவர்களுடன் இருந்த இப்ராஹிம் அகிலும் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 1983ஆம் ஆண்டு பெய்ரூட்டில் இருந்த அமெரிக்க தூதரகத்தில் நடத்தப்பட்ட தாக்குதல் நடத்தி 63 பேர் கொல்லப்பட்டதற்கு காரணமாக கருதப்பட்ட இப்ராஹிம் அகில் குறித்த தகவலுக்கு அமெரிக்க அரசாங்கம் சுமார் $7 மில்லியன் தொகையை வெகுமதியாக அறிவித்திருந்தது. அத்துடன் அதே ஆண்டு அமெரிக்க கடல் படைகள் மீது தாக்குதல் நடத்திய 241 அமெரிக்க அதிகாரிகள் கொல்லப்பட்டதற்கும் இப்ராஹிம் அகில் முக்கிய காரணம் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஈரானில் பல்வேறு வழக்குகளில் தண்டனை விதிக்கப்பட்டுள்ள 2887 கைதிகளுக்கு அந்த நாட்டு தலைமை அதிகாரி அஜதுல்லா ஹமேனி பொது மன்னிப்பு வழங்கி தண்டனையை குறைக்க ஒப்புதல் அளித்துள்ளார். நீதித்துறை தலைவர் குலாம் ஹுசைன் மொக்சேனி இயாவின் பரிந்துரையை ஏற்று அவர் இந்த ஒப்புதலை அளித்துள்ளார். இந்த பொது மன்னிப்பின் கீழ் 59 பேருக்கு விதிக்கப்பட்டிருந்த மரண தண்டனை சிறை தண்டனையாக குறைக்கப்பட்டுள்ளது. பொது மன்னிப்பு வழங்கப்பட்டவர்களில் 39 பேர் தேச விரோத குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானவர்கள், 40 பேர் வெளிநாட்டினர் எனவும் அந்த நாட்டு அரசுக்கு சொந்தமான இர்னா செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இருந்தாலும் இது தொடர்பான விரிவான விவரங்களை அந்த செய்தி நிறுவனம் வெளியிடவில்லை. ஈரானின் அனைத்து முக்கிய முடிவுகளுக்கும் இறுதி ஒப்புதல் அளிக்கும் அதிகாரம் படைத்த அஜதுல்லா ஹமேனி நபிகள் நாயகம் பிறந்த நாள் உள்ளிட்ட குறிப்பிட்ட தருணங்களில் கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்குவது வழக்கமான ஒன்று என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபர் மற்றும் துணை அதிபர் குறித்து எலான் மஸ்க் பதிவிட்ட நகைச்சுவை பதிவுக்கு பலரும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். புளோரிடாவில் வெஸ்ட் பாம் கடற்கரை அருகே உள்ள ட்ரம்புக்கு சொந்தமான கோல்ஃப் மைதானத்துக்கு வெளியே செப்டம்பர் 15ஆம் தேதியில் இரண்டு நபர்களுக்கிடையே துப்பாக்கிச் சூடு நடந்தது. அப்போது ட்ரம்ப் அந்த மைதானத்தில் இருந்துள்ளார். ட்ரம்பை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்படவில்லை என்ற போதும் அவர் உடனடியாக பாதுகாப்பான இடத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக எக்ஸ் உரிமையாளர் எலான் மஸ்கிடம் எக்ஸ் பயனர் ஒருவர் டொனால்ட் ட்ரம்பை சிலர் ஏன் கொல்ல விரும்புகிறார்கள் என கேட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து அவருக்கு பதிலளித்த எலான் மஸ்க் யாரும் பைடன் அல்லது கமலாவை கொல்ல முயற்சிக்கவில்லையா என கூறியிருந்தார். அது மட்டுமின்றி இந்த இடுகையுடன் கமலா ஹாரிஸ் மற்றும் ஜோ பைடனின் பெயர்களையும் மேற்கோள் காட்டியிருந்தார். எலான் மஸ்கின் இந்த பதிவுக்கு பல்வேறான பயனர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக கருத்துக்களை பகிர்ந்தனர். இதனைத் தொடர்ந்து தான் நகைச்சுவையாக பதிவிட்டதாக கூறிய எலான் மஸ்க் அந்த பதிவினை நீக்கியும் விட்டார். மேலும் அமெரிக்க அதிபர் மற்றும் துணை அதிபரை வெளிப்படையாக அச்சுறுத்தியதற்காக எலான் மஸ்க் மீது 5 ஆண்டுகள் வரையிலான கடுமையான சிறை தண்டனை விதிக்கப்படலாம் எனவும் கூறப்படுகிறது. உக்ரைன் போரில் இதுவரை சுமார் 70,000த்திற்கும் மேற்பட்ட ரஷ்ய வீரர்கள் உயிரிழந்துள்ளதாக BBC ஊடகம் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவுக்காக போரிட்ட 70,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் உக்ரைனில் உயிரிழந்துள்ளனர். கடந்த 2022ஆம் ஆண்டில் இந்த போர் தொடங்கியதற்கு பிறகு இராணுவத்தில் சேர்ந்த தன்னார்வலர்கள் தான் உயிரிழந்தவர்களில் மிக பெரும்பான்மையானவர்கள் எனவும் அந்த ஊடகம் தெரிவித்திருக்கிறது. ஒவ்வொரு நாளும் உக்ரைன் போரில் உயிரிழந்தவர்களின் பெயர்கள், அஞ்சலி செய்திகள், அவர்களின் இறுதிச் சடங்கு படங்கள் ஆகியவை ரஷ்ய ஊடகங்களிலும் சமூக ஊடகங்களிலும் பரவலாக வெளியிடப்பட்டு வருகிறது. அந்த பெயர்களை BBCயின் ரஷ்ய பிரிவும் அரசு சாராத ரஷ்ய வலைத்தளமான மீடியோ ஷோனாவும் சேகரித்தன. அது மட்டுமின்றி அதிகாரிகள் மற்றும் போரில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் வெளியிடும் அறிக்கைகளும் பதிவு செய்யப்பட்டு வருகின்றன.
உக்ரைன் போரில் மடிந்தவர்களின் புதிய கல்லறைகளில் பிரத்யேக கொடிகள் இருப்பதை வைத்து அதில் அடக்கம் செய்யப்பட்டவர்களின் பெயர்கள் சேகரிக்கப்பட்டன. அந்த விவரங்களை அடிப்படையாக கொண்டே இந்த போரில் 70,000த்திற்கும் மேற்பட்ட ரஷ்யர்கள் உயிரிழந்தது தெரிய வந்துள்ளது என அந்த ஊடகம் கூறியுள்ளது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.